Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க, gajar halwa. சரிங்களா? carrot halwa ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, carrot halwa. நான் வந்து ஒரு ஐநூறு கிராம் carrot எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம துருவி டைம்லாம் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. சரிங்களா? டைரெக்டாக பால் ஒரு கொதிக்க வச்சு தான் அதுலேயே நம்ம இதை கட் பண்ணி அதில் போட்டுடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது பாலோடு சேர்ந்து பால் சுண்ட சுண்ட இதுவும் நல்லா வெந்து வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க இப்போ நம்ம செய்முறைக்கு போயிடலாங்க. நான் அரை கிலோ carrot எடுத்திருக்கேங்க, ஐநூறு கிராம். இப்போ நம்ம ஐநூறு கிராம் பால் சேர்த்துப்போம். இதில் வந்து நான் ஒரு லிட்ரு காசு வச்சுருக்கேன். அதனால் நம்ம இதில் வந்து இரநூத்தம்பது கிராம் பால் எடுத்திருக்கோம். இன்னொரு இரநூத்தம்பது கிராம் நான் அளந்து ஊற்றிக்கிறேன். மொத்தம் அரை லிட்ரு ஊற்றுவேன். சரிங்களா? இப்போ அடுப்பை கேஸ் ஆன் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சிட்டேன். இன்னும் ஒரு கால் லிட்ரு நம்ம ஆல்ரெடி இதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு இரநூத்தி ஐம்பது. நீங்கள் அரை லிட்ரு பால் பேக்கெட் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் ஒரு லிட்ரு வாங்கி காசுனால நான் அளந்து விட்டுட்ருக்கேன், ஊற்றுனேன். சரிங்களா? இப்போ நம்ம இது ஒரு கொதி இது நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அதுக்குள்ளேயே க்ளீன் பண்ணி வச்ச carrot டை நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி டைரெக்டாக இதில் போட்டுடலாம். துருவணும் கஷ்டப்பட தேவையில்லைங்க. அது ஏன்னா பால் சுண்ட சுண்ட அந்த carrot டை அதில் பொடிசாக கட் பண்ணி போட்டாலே அது வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம ஒரு இந்த பொட்டேட்டோ மேஷர் வச்சு அதை மேஷ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? எவ்வளோ முடியுமோ பொடிசாக கட் பண்ணிட்டுங்க, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கட் பண்ணி அந்த பால் கொதிக்கும் போது போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டே தெராய் விட்டு விட்டு விட்டுனே இருக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சரிங்களா? இப்போ நான் மொத்தமாக கட் பண்ணிவிட்டு போடும்போது காட்டுறேன். பாருங்கள், பால் நல்லா கொதிக்குது. சரிங்களா? இப்போ நம்ம carrot டை அரை கிலோ carrot டை வெட்டியாச்சு. சரிங்களா? எப்பவுமே இது உள்ளே இந்த மாதிரி கட்டை மாதிரி வெள்ளையே வந்துட்டுனா அதை எடுத்துருங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவு அதை எடுத்துகிட்டு வெறும் இந்த மாதிரி நல்லா ரெட் கலர் carrot கிடைக்கும் பாருங்கள். இந்த சீசனில் ஆரஞ்சு கலரோட ரெட் கலர் ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. அந்த carrot கிடச்சிங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப halwa க்கு ரொம்ப இந்த மாதிரி சீசனில் ரெட் கலரு carrot கிடைக்குங்க. அது வாங்கிட்டு வந்தீங்கன்னா halwa க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. அரை லிட்ரு பாலுக்கு அரை கிலோ carrot. ஒரு கிலோ பால் எடுத்திங்கன்னா ஒரு கிலோ carrot போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா வரும். சரிங்களா? இப்போ இது நல்லா கொதித்து கொதித்து நல்லா வெந்து வர வரலாம் நம்ம என்ன பண்ணோம், கூடவே இது சுண்டும் போது த பக்கத்துலேருந்து திரா விட்டுனே இருக்கணுங்க. சரிங்களா? இப்போ வெந்து வரட்டும், நான் காட்டுறேன்.
பாருங்கள், நல்லா கொதித்து வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்பப்போ நம்ம இதை மாதிரி இதை ஒரு தெராவி தெராவி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு வேண்டிய ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு முந்திரி பொடிசாக கட் பண்ணிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு திராட்சையும் கட் பண்ணி வச்சுட்டேங்க. சரிங்களா? உலர்ந்த திராட்சை இதையும் வச்சுக்கலாம். இது கூட வந்து நம்ம கோயா ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். அரை கிலோக்கு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ எடுத்திங்கன்னா, ஒரு கிலோ carrot எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்குங்க. சரிங்களா? ஒரு லிட்ரு பால் ஒரு கிலோ carrot எடுத்திங்கன்னா அதுக்கு இரநூறு கிராம் கோயா போடுங்க. நீங்கள் என்ன சொல்வீங்க? பால் கோவா, அங்கே கோவான்னு சொல்லுவாங்களா? நான் டெல்லியில் இருக்கிறதுனால கோயா கோயான்னு சொல்கிறேங்க. சரிங்களா? கரெக்ட் பண்ணிக்கிறேன், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப் இது இப்போது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இது இப்போ கொஞ்சம் சுண்டி வரும்போது நான் காட்டுறேன். பாருங்கள், இப்போ ஒரு இருபது நிமிஷம் தாங்க ஆச்சு, சுண்டி வந்துடுது. சரிங்களா? நான் இங்கேயே கிட்டேயே நின்று நின்று இதை பார்க்கணுங்க. நம்ம எப்படி தெராவி தெராவி விட்டுன்னு இருக்கேன் பாருங்கள். நல்லா சுண்டி வந்துட்டு இப்போ நம்ம சர்க்கரைலாம் சேர்ப்போம். இப்போ திரும்பி மெல்ட் ஆகும் அது. இப்போ நம்ம ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு இதை நம்ம நல்லா எப்படி கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம துருவாமையே சீவாமையே எவ்வளோ அழகாக carrot halwa பண்ணிட்டோம். இல்லைன்னா சீவுறதுக்கே ஒரு அரை ஹவர் ஆகிடும் இது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க. ஆனால் குக்கரில் வச்சு மட்டும் தயவுசெய்து நீங்கள் பண்ணாதீங்க, அதில் டேஸ்ட்டே வராது. இது எவ்வளோ பாலோடு சேர்ந்து நல்லா வெந்து வருதோ அவ்வளோவும் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் சீட்டி அடிச்சுன்னா கூழ் மாதிரி ஆகிடுமே தவிர டேஸ்ட் வராது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துடுது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். காஜு carrot halwa சூப்பராக வருங்க. சரிங்களா? நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம கால் கப்பு சர்க்கரை போட்டுப்போங்க. இது வந்து டீஸ்பூன் கணக்கு பார்த்தீங்கன்னா எட்டு டீஸ்பூன் வரும். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். நான் கால் கப்பு இதுக்கு போதுமானது. எக்ஸ்ட்ரா இனிப்பாக தான் இருக்கும், கண்டி கம்மியாக இருக்காதுங்க. சரிங்களா? இப்போ இது நல்லா இதுவும் கொஞ்சம் தண்ணி விடணுங்களா, சுண்டி வரட்டுங்க, நான் காட்டுறேன். சர்க்கரை போட்டு தான் பாருங்கள், carrot கலர் நல்ல ஒரு கலருக்கு வந்துடுது. இப்போ இதில் நம்ம கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி தூவிப்போங்க இந்த ஸ்டேஜில்.
இப்போ இது கடாயில் இந்த ஃப்ரை பேனில் ஒட்டுற அளவுக்கு வருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிப்போம். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். சரிங்களா? ரெண்டு டீஸ்பூன். அப்போது நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதோட வாசனை எல்லாம் இந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்போ ஒட்டும் ஒட்டாது, தீயும் தீயாது இந்த ஸ்டேஜில் நீங்கள் விட்டிங்கன்னா. சரிங்களா? பாருங்கள், இது வரலும் அடி பிடிக்கவே இல்லை பார்த்தீங்களா? சூப்பராக க்ளீனாக இருக்குது பாத்திரம். இப்படி தாங்க பண்ணணும். இதுக்கு நான் இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சு இப்போ திரும்பி ஸ்லோ பண்ணுறேங்க. நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் கோயா வச்சுருக்கேங்க. நான் இதில் பாதி போட்டுக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. நூறு கிராம்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ இஷ்டமாக இருக்கோ அது மாதிரி. ஒரு ஒருத்தருக்கு கோயா ரொம்ப பிடிக்கல, என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் போல் போட்டுக்கிறேன். சரிங்களா? நம்ம நம்ம எவ்வளோ கோயா சேர்த்து சாப்பிட்றோமோ சூப்பராக இருக்குங்க அதோட டேஸ்ட்டு. நம்ம இதை கொஞ்சம் சீவிக்கலாம். இந்த மாதிரி பெரிய துருவல்ல துருவிக்கலாங்க. சரிங்களா? அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தூவும் போது கொஞ்சம் முதல்ல இதுலேயே தூவி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பிளேட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் மேலே தூவேன். இந்த பாருங்க, பிடிச்சா தெரிஞ்சு இங்கே பாருங்க, நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதில் நமக்கு தேவையான போட்டுக்கலாம். இது மேலே ட்ரை ஃப்ரூட்லாம் தூவிக்கலாங்க. இது மெல்ட் ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா ட்ரை ஃப்ரூட்டை நீங்கள் நெய்யில் வறுத்து கூட போடலாம். நான் இன்றைக்கி நெய்யில் வறுக்கலைங்க, அப்படியே தூவ போகிறேன். சரிங்களா? இப்போ இது ரெடி ஆகிடுத்துங்க. நம்ம ஈஸியான carrot halwa ரெடி. சரிங்களா? நான் இப்போ உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்ச carrot halwa பாருங்கள். ஒன்லி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க எடுத்தது. சரிங்களா? நான் சொன்ன மாதிரியே அரை லிட்ரு மில்க்கு, அரை கிலோ carrot, நூறு கிராம் கோயா, கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட் நான் மேலே போட்டிருக்கேன். அது மேலேயும் உள்ளேயும் நீங்கள் போடலாம். நெய்யில் வறுத்து கூட போட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் தாங்க செலவாச்சு. கால் கால் கப்பு சர்க்கரை. சரிங்களா? கால் கப்பு உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரிஞ்சுன்னா டீஸ்பூனில் ஒரு எட்டு டீஸ்பூன், குறைச்சி ஆறு டீஸ்பூனாக கூட போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் தித்திப்பு நீங்கள் எக்ஸ்ட்ரா சாகுதுன்னா ரெண்டு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. சரிங்களா? இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக செஞ்சு பாருங்கள். பண்டிகை காலத்தில் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.